வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய கொள்கை குறித்து விசிகவினுடைய தலைவரான திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம் என்பது தற்போது பெருமளவுல வைரலாகிட்டு இருக்குது. என்ன அந்த விடயம் என்பது குறித்து விரிவா பார்ப்பதற்கு முன்பு இங்க வரக்கூடிய ஆடியோ பதிவை எல்லாருமே ஒரு நிமிடம் கேளுங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை. எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். போதை புழக்கத்தை தடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
Kindly conclude, Honorable Member.
நன்றி, வணக்கம்.
Thol Thirumavalavan has spoken. He's requesting the union government to invoke, to bring in prohibition and also to ensure that there are no drug in the country. A very noble cause. I really appreciate the point he's raised there. But the party with which he's in alliance in Tamil Nadu, which is in government there, saw fifty-six people die due to illegal liquor. He should first preach there. He should first preach there. He should first talk.
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதன்மையான கொள்கை என்ன? தமிழகம் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் பாமகவினுடைய அத்தியாய முதன்மை கொள்கையாகும். தமிழ்நாட்டுல முழுமையான பூரண மதுவிலக்கு வர வேண்டும் என்பதற்காக பன்னெண்டு ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள் பாமக நடத்தியிருக்கிறாங்க. இதே கொள்கை குறித்து பாமக என்ன சொன்னாங்களோ அதை தற்போது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக விசிகவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த இந்தியாவுல நான்கு மாநிலங்கள்ல மட்டும்தான் மது ஒழிப்பு கலாச்சாரம் இருக்கிறது, பூரண மதுவானது மதுவிலக்கானது அமல் இருக்கிறது. தமிழகத்திலையும் கள்ளச்சாராய பிரச்சனை இருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டி ஒன்றிய அரசானது எப்படி தமிழகத்துல பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டி ஒன்றிய அரசானது இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்துல கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவரு விடைபெறார். இதற்கு பதிலளித்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மது பழக்கத்தினாலும் புகை பழக்கத்தினாலும் பல்வேறு போதை வஸ்துக்களாலும் நிறைய பிரச்சனைகள் இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. இது குறித்து திருமாவளவன் அவர்கள் பேசியதற்கு நான் மனப்பூர்வமான நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே தருணத்தில் நான் அவரை பாராட்டுகிறேன். மேலும் ஒரு விடயத்தை அவர் மறந்துவிட்டு பேசுகிறார். என்னவென்றால், தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்தினால எண்பதிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். அத்தகைய கட்சியுடன் திரு திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார். எப்படி திருமாவளவன் அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்? அவர் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிக்கு ஏன் வலியுறுத்தவில்லை? தமிழ்நாட்டில் மது அமல்படுத்த வேண்டும்ன்றீங்க, மதுவிலக்கு. தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான அதிகாரமும் அங்கீகாரமும் முழுமையான உரிமையும் யாருக்கு இருக்கு? தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு இருக்கு. இதை மறந்துவிட்டு இந்திய அரசு, அதாவது இந்திய அரசு கூட அவங்க சொல்ல, ஒன்றிய அரசு வந்து செய்யணும்னு சொல்றாங்களே, எல்லாத்துக்குமே ஒன்றிய அரசு தான் நீங்க வந்து பழி தீப்பீங்களா, பழி சொல்லுவீங்களா, பழி போடுவீங்களான்னு கேட்கிறாங்க. இது உங்களுக்கான அதிகாரம் இருக்குது. திருமாவளவன் அவர்கள் நிச்சயமா இந்த விடயம் குறித்து பேசுறதுக்கு என்ன, பாமகவினுடைய கொள்கை தான் இது, வேற எந்த கட்சியினுடைய கொள்கையும் கிடையாது. எந்த கட்சியா பேசியிருக்கிறாங்களா? முடியாது. திமுக சொன்னாங்களே தேர்தல் அறிக்கையில நாங்க மதுவிலக்கு அமல்படுத்தோம்னு, ஆனா நடைமுறைப்படுத்துறாங்களா, செயல்படுத்துறாங்களா? எதுவும் கிடையாது. அவங்க இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண கிடையாது. பாமக தான் மதுக்கடையை பூட்டும் போராட்டம் நடத்து அடிச்சு உடைச்சதும் பாமக தான். பாமகவினுடைய கொள்கையை நாடாளுமன்றத்தில் திரு திருமாவளவன் அவர்கள் பேசியதற்கு நாமும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் சரியான கேள்வி கேட்டிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். நீங்க எந்த கட்சியுடன் அலையன்ஸ், அதாவது கூட்டணி வச்சிருக்கிறீங்களோ அவங்க தான் உங்க மாநிலத்தை ஆளக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்டயே நீங்க கோரிக்கை விடுக்கலாமே, அவங்கள்ட்ட சொல்லலாமே. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாலும் மத்திய அரசாங்கத்துக்கு சொல்றீங்க, பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னாலும் மத்திய அரசாங்கத்தின் மீது குறை சொல்றீங்க. இது ஏற்புடையது அல்ல. உங்களுடைய மாநில சுயாட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அங்கீகாரத்தில் அதிகாரத்தில் உங்களுக்கான நீங்களே அதை மூடுவதற்கான அத்துணை நடைமுறைகளையுமே எடுக்கலாம். பல்வேறு மாநிலங்கள்ல இன்னைக்கு மூடப்பட்டிருக்கின்றது என்றால் மத்தியினுடைய அனுமதி பெற்று அவங்க மூட கிடையாது, அவங்களே அவங்களுடைய மாநிலத்தினுடைய நலன் கருதி மூடி இருக்கிறாங்க. அதற்கான வழிவகையை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இங்க பதிவு செஞ்சாகும். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல உயிர் நீத்த நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அடையாளத்திற்கு மட்டும் அங்கே சென்று வந்த திரு திருமாவளவன் அவர்கள் அதற்கு பின்பு சென்றாரா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்கு பின்பு அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டத்தை ஏதேனும் மேற்கொண்டாரா என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறி. ஆனால் பெயரளவுக்கு பேச வேண்டும், மக்கள் மத்தியிலே நாமும் இந்த கருத்தை பாராளுமன்றத்திலே பேசுறோம் என்கிற பெயரை ஈட்ட வேண்டும் என்பதற்காக திரு திருமாவளவன் அவர்கள் மாநிலத்தினுடைய அங்கீகாரம் என்ன, அதிகாரம் என்ன என்பதை நிதர்சனமாக தெள்ளந்தெளிவாக தெரிந்தவர் திரு திருமாவளவன் அவர்கள். தெள்ளந்தெளிவா தெரியும் அவருக்கு. அவர் அட்வொகேட், அவர் ஒரு வழக்கறிஞர், அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த அரசியலுக்காக, அரசியலின் சூழ்ச்சிக்காக, அரசியலின் ஆதாயத்திற்காக மாநில அரசினுடைய வரம்பு என்னவென்று தெரியாதவர் போல் மத்திய அரசாங்கத்தை கேளிக்கை விடுக்கிறார். மாநில அரசாங்கத்தால் முடியும்.
அதுக்கு அதுக்கான அடிப்படையும் சொல்லுது பாமக. எப்படி முடியும், என்னென்ன அதுக்கான வழிமுறைகள் இருக்குது, அதற்கு மாற்று என்னென்ன இருக்குது, எப்படி மீட்டெடுக்க முடியும்னு. ஆனா கேட்கறது கிடையாது. அதை பத்தி எந்தவித ஒரு விடயமுமே சொல்றது கிடையாது. ஏன் இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் நடந்ததில்ல, திரு திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசை கண்டித்து, குறிப்பிட்ட அவர்களுடைய கூட்டணி கட்சியான திமுகவினுடைய அரசை கண்டித்து பூரண மதுவிலக்கினை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் என்று ஒரு அடையாள போராட்டத்தை செய்திருப்பாரா? நீங்க பெரும் போராட்டம் செய்ய மாட்டீங்க, அழுத்தம் கொடுக்கக்கூடிய போராட்டத்தை செய்ய மாட்டீங்க, ஒரு அடையாள போராட்டம் செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யல? பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டி தமிழ்நாடு முழுவதும் விசிகா பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கலாமே, ஏன் எடுக்கல? அப்படி என்னங்க இந்த அரசியல்? ஏங்க செத்த தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க, அவங்க தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த சமுதாய மக்கள் இன்னும் எண்ணற்ற பல்வேறு தலைவர்கள் உங்கள் சமுதாயத்துல பிறந்துட்டாலும் வாழ்ந்துட்டாலும் போராடினாலும் நீங்கள் தான் அவர்களுக்கான தலைவர்னு சொல்லிட்டு உங்கள் பின்னால் அணிதிரள்கள், உங்க பின்னால தானே அணிதிரள்றாங்க. அந்த மக்களை நீங்க ஏமாத்தலாமா? சொல்லுங்க பாப்போம். பாராளுமன்றத்துல இதையா நீங்க சொல்லுவீங்க? பாராளுமன்றத்துல பேச வேண்டியதா அது? இது சட்டமன்றத்துல பேச வேண்டியது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை பேச சொல்லுங்க. சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடரை கூட்ட சொல்லுங்க. சட்டமன்றத்திலே கூட்டத்தொடரை கூட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருமனதாக மாநில அரசுக்கு அதிகாரத்தை வழங்க முடியும். கான்ஸ்டிடியூஷன்சி சொல்லுது. ஆனால் இதை செய்யாம ஏதோ பேருக்கு சும்மா ஒன்றிய அரசு அதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க பேசுறீங்கல்ல, இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? எப்படி ஏற்புடையதா இருக்கும்? வெறும் அடையாளத்திற்காக அரசியல் செய்பவர்களுக்கு மத்தியில் உணர்விற்காக, மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக மாபெரும் போராட்ட களத்தினை நோக்கி பாமக மது ஒழிப்பிற்காக முன்னெடுத்திருக்கின்றது. நிச்சயம் தமிழகத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய பல்வேறு அரசியல் கட்சியை கேட்கிற, தேர்தல் நேரம் வந்துட்டா மட்டும் மக்கள் மத்தியில நானும் உங்களுக்கானவர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு சேவகன், உங்கள் வீட்டு வேலைக்காரன், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற உங்களின் பிள்ளைன்னு சொல்லிட்டு நீங்க பேசக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு நாளாவது ஒரு நாளாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருப்பீங்களா? ஒரே ஒரு போராட்டம். விசிகாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டும் நான் குறிப்பிட்டு கேள்வி கேட்கல. மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அதுபோல எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுகவினுடைய கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வெளிவந்து கவனத்தை ஈர்த்தால் இது நடைமுறைப்படுத்தப்படும்.
ஏங்க, திமுகவுல தானே இன்னைக்கு பெரும் பெரும் ஆலைகள் இருக்கு. திமுகவை சார்ந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி தானே ஆலைகள் வச்சு நடத்துறாங்க. மிடாஸ்லாம் யாருது? திமுகவை சார்ந்தவர்கள் தான். ஜெகத்ரட்சகன் வச்சிருக்கிறாரு, எத்தனையோ பேர் வச்சிருக்கிறாங்களா. அதை இழுத்து முன்னாலே போதுமே, வேற எதுவும் தேவையில்லை. நீங்க பாராளுமன்றத்துல போயிட்டு இந்த மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்க வேண்டியது கூட தேவையில்லை. உங்களுடைய கூட்டணி தோழமை கட்சிகளுடைய பிரமுகர்கள்ட்ட பாவங்க, எங்க சமுதாய மக்கள் சாவுது, வன்னிய சமுதாய மக்கள் பத்து பேர் செத்து இருக்கிறாங்க, அவங்களும் பாவம், இந்த நாட்டினுடைய பூர்வீக குடி மக்கள். தயவு செஞ்சு இந்த மதுவை மது ஆலைகளை இழுத்து மூடுங்க. மது கடையை இழுத்து மூடுறது கூட தேவையில்லை, மது ஆலைகளை இழுத்து முன்னாலே மது கடையை இழுத்து முடியலாம். ஏன்னா ஸ்பான்சர்ஸ், டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் தான். என்னமோ ஒரு அரசியலுக்காக இதெல்லாம் நாடகமாக இங்க இருக்கின்றது. ஆனால் பாமக நிச்சயம் இதற்கான மாபெரும் போராட்டத்தை நடத்தி இந்த மண்ணில் மதுவிலக்கை அமல்படுத்திய தீரும். இது நிச்சயம் நடக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.